ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் 21 வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று உங்களுக்கு பண வரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள் மறைந்து கைக்கு வந்து சேரும். புதிய பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கிவிடும். வீடு மனை மன லாபம் இன்று உண்டாகும். எதிர்பார்த்த மக்களின் உங்களுக்கு ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் சில ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். உத்தியோக பணிகளில் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆர்வம் நிறைந்த நாள் இன்று உங்களுக்கு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம்.